மனைவியை நேசிக்கிறீங்களா? மனைவிக்கு தினசரி ஊட்டி விடுங்கள். ரசூலா சொல்லி பாக்குறாங்க, பொண்டாட்டிய லவ் பண்றதுக்கு மெத்தட் சொல்லி தர்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவங்களுக்கு பொண்டாட்டிய லவ் பண்ண விளங்குது இல்ல, விளங்காததுனால பொண்டாட்டிகள் உங்களை சந்தேகமா பாக்குறாங்க. அதனால குடும்பத்துல பிரச்சனை வருது. அதான் சமாச்சாரமே. இவங்க வந்து ரியலா லவ் பண்ண சொல்றாங்க. ஊட்டி விடுடா, சும்மா சொன்னா ஊட்டி விட மாட்டேன். அதனால நீ ஊட்டி விடுகின்ற ஒவ்வொரு கவல உணவுக்கும் தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் தருவான். ஊட்டி விடு. ஏண்டா கஞ்சத்தனம் பண்ற? உண்ட காசால பொக்கட்டால காசா போகுது, லட்சக்கணக்கா செலவழிக்கணுமா? நீ தர்மம் செய்ய நன்மையை அடைவதற்கு காசை செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தாராளமாக ஊட்டி விடு. என்னங்க இருக்குது கூப்பிட்டு அதுக்காக இங்க வாண்டு உட்கார வச்சு இந்தா தின்னு, இந்தா தின்னு, இந்தா தின்னு, செத்து போயிருவான் சோறு அடைச்சு. அன்பை வளர்க்கிற விஷயங்கள் வந்து உயிருக்கே ஆபத்தான விஷயமா மாத்திரக்கூடாது. அவ வந்து அழகான அன்பா ஊட்டணுங்க. எச்சி படணும். எங்கட எச்சி இருக்குதே, மனைவியோட எச்சி எங்கட கையில படணும்.